சமீபத்தில் வெளியாகி மக்களுக்கு மத்தியில எப்படி பிரபலமா மஞ்சுமெல் பாய்ஸ் திரைப்படம் பேசப்படுதோ அதே போல பிரபலமாக தற்பொழுது குணா குகையும் பேசப்பட்டு வருது. இந்த ஒரு குகைக்கு கண்டிப்பா போகணும் அப்படின்னு பல ஃப்ரெண்ட்ஸ் கேங்கும் இந்த படத்தை பார்த்துட்டு பிளான் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இது கொஞ்சம் ஹை பட்ஜெட் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சதுமே நாளைக்கு கழிச்சு பார்த்துக்கலாமா அப்படின்னு சொல்லி பலரும் வந்து இந்த ஒரு பிளானையும் கைவிட்டிருப்பாங்க. அப்படிதான் இங்கே ஒருத்தர் அந்த குகைக்கு போகணும்னு ஆசைப்பட்டது மட்டும் இல்லாம நாம அந்த குகையை தேடி போறதை விட நம்ம இருக்கிற இடத்துல எடுத்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கோவையை சேர்ந்த சிற்ப கலைஞர் ஒருவர் அவருடைய வீட்டிலேயே இந்த சிற்பத்தையும் வந்து ரெடி பண்ணியிருக்காரு. இந்த ஒரு வீடியோ காட்சிகள் பார்ப்போர நிறைய பேரை பிரமிக்க வைத்திருக்கு. அதாவது இயக்குனர் சிதம்பரம் அவருடைய இயக்கத்துல அண்மையில வெளியான மஞ்சுமெல் பாய்ஸ் திரைப்படம் மலையாள திரைப்படமா இருந்தாலும் அனைத்து ரசிகர்களாலும் தற்பொழுது கொண்டாடப்பட்டு வருது. இந்த ஒரு திரைப்படத்துல காட்டிய குணா குகையை பார்த்த பிறகு பலரும் அந்த ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு பல மக்களும் தற்பொழுது ஆசைப்பட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் நடிகர் கமலஹாசன் அவர்களும் இந்த திரைப்படத்துல வரக்கூடிய கண்மணி அன்போடு காதலன் இந்த ஒரு பாடல் இடம்பெற்றிருக்கும். அதனாலேயே கமலஹாசன் அவர்களும் சமீபத்தில் இந்த படக்குழுவினரை அழைத்தும் பாராட்டியிருந்தாரு. இந்த நிலையில தான் இப்படக்குழுவினரை பாராட்டு விதத்திலையும் இயக்குனருடைய பெருமைப்படுத்தும் விதத்திலையும் கோவையை சேர்ந்த குனியமுத்தூர் பகுதியை சேர்ந்த UMT ராஜா என்ற கலைஞர் ஒருவர் மரப்பட்டையில குணா குகை போலவே வடிவமைத்து மஞ்சுமெல் பாய்ஸ் படத்தினுடைய முக்கிய காட்சியான நண்பனை குகையிலிருந்து மீட்கும் காட்சியை வடிவமைத்திருக்காரு. இந்த ஒரு வீடியோ காட்சிகள் பார்ப்போரை நிறைய பேரை பிரமிக்க வைத்திருக்கு. ரொம்ப வித்தியாசமான படைப்பு அப்படின்னு பலரும் பாராட்டிக்கிட்டும் இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
Ready, start, 1 2 3.
I come to Chennai.
மாலை வணக்கம்.
இது என்னதுண்ணா இது ஐடி கார்டு இவ்வளவு பெரிய ஐடி கார்டா போட்டிருக்கீங்களே.
ஐடி கார்டு இல்ல சார், மோடிஜி போட்டிருந்தாரு கேலண்டர் பேக் ஆஃப் பரடர்.
ஓகே, நமது லட்சியம் வளர்ச்சி அடைந்த பாரதம்.
எங்க பார்த்தாலும் வந்திருக்கு. இங்க பாருங்க, எல்லாம் இருக்கு.
ஓ
இது பேக் ஆஃப் பரடா கேலண்டர் கொடுத்தாங்க. கேலண்டர் கட் பண்ணி நான் என்னோட மார்க்கெட்டிங் மேல பண்ணேன். நான்
ஓ, சுந்தர வடிவேல் அப்படின்றது உங்க நேம். ஆனா
பாசிட்டிவ் சக்சஸ் தான் என்னோட பேர், சக்சஸ் தான். உங்க பேர் என்ன?
இளையராஜா.
இளையராஜா பெரிய great team. Positive success Ilaiyaraaja. Ilaiyaraaja நிறைய வச்சிருக்காரு. அப்ப என்ன பண்ணுங்க, நீங்க பாசிட்டிவ் சக்சஸ் இளையராஜான்னு வச்சுங்க, அப்ப சக்சஸ் ஆயிடுவீங்க.
சார், இப்போ நீங்க தனி கட்சி வச்சிருக்கீங்க.
ஆமா,
நீங்க பாஜகவுடைய கூட்டணி வைக்கிறதுக்காக இன்னைக்கு எதுவும் அந்த முயற்சிகளை ஈடுபடலாம்னு பாக்குறீங்களா?
கொடுக்கணும் பாருங்க, கொடுக்கலன்னா அவங்க தான் லாஸ். எனக்கு லாஸ் கிடையாது, லாஸ் கிடையாது.
உங்களுக்கு லாஸ் கிடையாது.
கொடுத்தா சந்தோஷம், கொடுக்காட்டா டபுள் சந்தோஷம் தான் நிப்பானா.
மோடிஜி எனக்கு ரொம்ப பிடிக்கும். பிஜேபியோட மோடிஜி பிடிக்கும். Ready, start, 1 2 3. மாலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க பாரத் இந்தியா, வாழ்க தமிழ்நாடு. என் பெயர் டிவைன் பாசிட்டிவ் சக்சஸ் சுந்தர் அலை சுந்தரோடு. நான் தொழில் முனைவோர், A to Z services.
இது என்னதுண்ணா அது? இது ஐடி கார்டு இவ்வளவு பெரிய ஐடி கார்டா போட்டிருக்கீங்களே.
ஐடி கார்டு இல்ல சார், மோடிஜி போட்டிருந்தார் கேலண்டர், பேங்க் ஆஃப் பரோடா.
ஓகே, நமது லட்சியம் வளர்ச்சி அடைந்த பாரதம்.
எங்க பார்த்தாலும் வந்திருக்கு. இங்க பாருங்க, எல்லாம் இருக்கு.
ஓ, குஜராத்.
இது பேங்க் ஆஃப் பரோடா கேலண்டர் கொடுத்தாங்க. கேலண்டர் கட் பண்ணி நான் என்னோட மார்க்கெட்டிங் மேல பண்ணேன் நான்.
ஓ, இது உங்க கீழே உங்களுடைய கம்பெனி இதெல்லாம் இருக்குங்களா?
ஆமா, இது வந்து நான் என்டிஏவோட பார்ட். நான் என்டிஏ, நான் ஒரு கட்சி வச்சிருக்கேன் என்டிஏ.
ஓ, நீங்க ஒரு தனி கட்சி வச்சிருக்கீங்களா? என்ன கட்சி பேர்?
இதான் எல்லாமே ரோக்ஸ் ரவுடிஸ் எல்லாம் கிடையாது. ஆல் இந்தியா
இப்போ அண்ணன் பாத்தீங்கன்னா ஒரு கட்சி தனியாவே வச்சிருக்காரு. அந்த பார்ட்டி நேம் தான் இருக்கு, All India all professionals,
professionals, all எல்லா professional, engineers, doctors, professional, entrepreneurs, farmers,
entrepreneurs, farmers, traders, A to Z workers, women, students, Party of India. I will make South Chennai as mini London, mini New York, mini Paris, mini Sweden, mini Singapore, mini Kuala Lumpur அப்படின்னு சொல்லி இதை வந்து வச்சிருக்காரு.
Kuala Lumpur. இது என்னால ஒண்ணும் தனியால பண்ண முடியாது. நான் இந்த கப்சாலாம் விட மாட்டேன்.
ஓகே.
இது வந்து என்னை எலெக்ட் பண்ணீங்கன்னா Modi, see, all MPs elect the prime minister, all MPs elect the prime minister, all MLAs elect the chief minister. அப்ப state government, central government, Chennai central, Chennai corporation, World Bank வச்சு மக்களோட கலெக்ஷன் பண்ணி இது வந்து 534 கான்ஸ்டிடுவன்சில the number 1 constituency பண்ண முடியும். மக்களோட ஒத்துழைப்போட, 6 எம்எல்ஏவோட, கவுன்சிலர்ஸோட, பிடிக்கோ பிடிக்கலாம் போய் ஸ்டாலின்ஜியை காலை உந்துருவேன்.